ஹலோ, ம் இங்கே பாருங்கள், ஒரு சுருட்டோட விலையை வந்து பாருங்கள், பதினோரு யூரோனாக்கா நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா அந்த சுருட்டு. ம் இந்த சுருட்டு பத்து யூரோ, ஆயிரம் ரூபாய் நம்ம ஊர் காசுக்கு. வாவ், ஓய், பத்தொம்போது யூரோ. பத்தொம்போது யூரோனாக்கா நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் ரூபா அந்த சுருட்டு. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. சுருட்டு சுருட்டு ஒரு சுருட்டோட விலை இவ்வளோ. இருபத்தஞ்சி யூரோ, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சுருட்டோட விலை. ம் அப்படி என்னடா இந்த சுருட்டில் இருக்குது? ஐயோ, இங்கே பாருங்கள், முப்பத்தி ஆறு யூரோ, நாற்பத்தி ரெண்டு யூரோ, நானூ நாலாயிரத்தி இரநூறுவா ஒரு சுருட்டோட விலை. ம் ம் நாலாயிரத்தி இந்த சுருட்டோட விலை நாலாயிரத்தி இரநூறு ரூபாய். சுருட்டு பிடிச்சி சாவானோம், விலையை கேட்டாலே மாரடைப்பு வந்து செத்துருவோம் போல இது. ம், ம், ம்.